பெற்றோர்களின் கனிவான கவனத்திற்கு. பசி என்று குழந்தை சொன்னால் உடனே உணவு கொடுங்கள். அரட்டையிலோ சோம்பலிலோ வேறு வேலையிலோ குழந்தையின் குரலை அலட்சியப்படுத்தாதீர்கள். மேலாடை இன்றியோ ஆடை இன்றியோ குழந்தைகள் உங்களுக்கு குழந்தையாய் தெரியலாம். எல்லோருக்கும் அப்படி தெரியும் என்று எண்ணிவிடாதீர்கள். ஒருபோதும் சீ வாயை மூடு, தொணத்தொணவென்று கேள்வி கேட்காதே என்று அவர்களிடம் எரிச்சல் காட்டி அவர்களின் ஆர்வத்தை குழி தோண்டி புதைத்து விடாதீர்கள். யார் அழைத்தால் போக வேண்டும், யார் கொடுத்தால் வாங்க வேண்டும் என்று குழந்தைகளுக்கு தெளிவுபடுத்துங்கள். வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருந்தால் ஒருபோதும் ஒருவருடன் மற்றவரை ஒப்பிட்டு பேசாதீர்கள். வயது வித்தியாசம் எப்படி இருந்தாலும் வீட்டில் குழந்தைகள் இருக்கும். வன்முறை, காதல், கொலை, களவு போன்றவை நிறைந்த திரைக் காட்சிகளையோ நிகழ்ச்சிகளையோ பார்க்காதீர்கள். தவறுகளை தன்மையுடன் திருத்துங்கள். தண்டிக்க நினைக்காதீர்கள். குழந்தைகளின் எதிரில் புறம் பேசாதீர்கள். பின்னாளில் அவர்கள் உங்களைப் பற்றி பேசலாம். உங்கள் பெற்றோரை நடத்தும் விதம் உங்கள் பிள்ளைகளால் கவனிக்கப்படுகிறது. நாளை உங்களுக்கு அதுவே நடக்கலாம். படிப்பு என்பது அடிப்படை. அதை தாண்டி குழந்தைகளுக்கு உள்ள மற்ற ஆர்வத்தையும் ஊக்குவியுங்கள். ஓடியாடி விளையாடுவது குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு அவசியம். விளையாட்டிற்கு தடை போடாதீர்கள். ஒருபோதும் உங்கள் குழந்தைகளின் எதிரே சண்டையிடாதீர்கள். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு வரம். அவர்கள் ஒருபோதும் உங்கள் கோபதாபங்களின் வடிகால்கள் அல்ல.